வணக்கம். துளாராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துளாராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஏழாம் இடமா இருக்கிறதுனால இந்த ராசியில் வந்து ஏதாவது ஒரு சுபகிரகம் வந்து அமர்ந்தாலோ பார்வை செஞ்சாலோ வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் வந்து லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, கலஸ்தரகாரகன் சுக்கிரன், இவங்களை எல்லாமே வந்து நம்ம ஆய்வு பண்ணணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த துளாராசி நல்லா இருந்ததுனாலே வந்து மேக்சிமம் திருமண வாழ்க்கை அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். மூத்த சகோதரிகளை வந்து குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான், மனைவியை குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல முறையில் இருந்தாலே வந்து நல்ல மனைவி வந்து அமையும், இல்லை நல்ல சகோதரி வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அழகு சாதன பொருள்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். ஆடம்பர பொருள்கள், அழகு சாதன பொருட்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா கலைஞர்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். நல்ல மேக்கப் போட்டு 4 பேர்த்துக்கு முன்னால் நடிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அங்கே சுக்கிரன் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த நடிப்பு எல்லாமே வந்து வரும், அந்த இடத்துல அவங்க வந்து இருக்க முடியும். வெள்ளி கடை வச்சுருக்கிறது, துணி கடை வச்சுருக்கிறது, அழகு நிலையம் வச்சுருக்கிறது, பேன்சி கடை வச்சுருக்கிறது, வாகனங்களை வந்து சேல்ஸ் பண்ணி அதை தொழிலாக பண்ணிகிட்ருக்கிறது, இது எல்லாமே வந்து சுக்கிரனுடைய கடாட்சம் இல்லாமல் அவங்க வந்து அந்த இடத்துல இருக்க முடியாது. இது எல்லாமே வந்து சுக்கிரனுடைய கடாட்சம் இல்லாமல் அவங்க அந்த தொழிலில் இருக்கவே முடியாது. துளாராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பிலேயே இருக்குதுன்னு வந்து சொல்லலாம். ஏன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகுது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த 9ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் அவர் குரு கூட இணைஞ்சு அந்த குரு வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். அப்படிங்கும்போது அந்த சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உடம்புல ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா ரெடி ஆயிரும். ஒரு கண் திருஷ்டி கோளாறுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து விலகிரும். அதுக்கப்புறம் வந்து முடிவு வந்து தெளிவாக எடுப்பீங்க. முடிவெடுக்கல் அதுவா அதுவாங்கிற குழப்பம் இருக்காது. படுத்தா நிம்மதியான ஒரு தூக்கம் வந்து வரும். மனசு வந்து நிம்மதியாக இருக்கும்.
உங்கள் ராசியாதிபதி வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால 9ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் கிடைக்கிறது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து தந்தை மூலியமாகவே வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சுக்கிரன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி வந்து மிதுனத்தில் விட்டு கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். இதுவும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு தான். அங்கே வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்வார். இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்களுக்கு இன்னொரு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சனி பகவான் எப்பவுமே வந்து ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம் இந்த இடங்களில் போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறது ஜோதிட விதி. அதாவது சனி பகவான் வந்து ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10, 11ஆம் இடம் இந்த உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களுக்கு போகும்போது நல்ல அதிர்ஷ்டங்களை வந்து வாரி வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஏன் 6ஆம் இடத்துக்கு போகும்போது நல்ல பலன்களை வழங்குறார் அப்படின்னா, சனி பகவான் வந்து ஒரு பாவகிரகம். 6ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து வம்பு, வழக்கு, நோய், கடன் இது எல்லாத்தையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கெடுப்பார். அப்போ நோய் இருந்துன்னா நோயை கெடுப்பார். நோயை கெடுக்கும்போது என்னாகும், உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து கடனை கெடுக்கும்போது என்னாகும், கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடப்படும். வழக்குகள் நடந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது வந்து அற்புதமான அமைப்பு. ராசிக்கு தனாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசி துளாராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, துளாராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, குடும்பாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு சனி பார்வையில் இருக்கிறார். இது ஒன்று தான் கொஞ்சம் மைனஸ். அப்படிங்கும்போது பொருளாதார வரவுகளில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு அதன் மூலிமா அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரம் கிடைக்கும். 7ஆம் அதிபதி வந்து பாதிக்கப்படும் போது ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரும். பெண்ணாக இருந்தீங்கன்னா வந்து கணவர் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஆனால் எதுவுமே வந்து பெருசாக போகாது. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பலமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வை விழுகிறதுனால பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சரி, துளாராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி 18ஆம் தேதி அந்த அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்போ வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் ஆகஸ்ட் 17, 18 அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பது சிறப்பு. அடுத்தவங்க விஷயத்தில் தலையீடு வந்து பண்ணாதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்தாலும் தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வை, குருவுடைய பார்வை வந்து அந்த 3ஆம் இடத்துக்கு வந்து விழுகும். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். சிறுதூர பயணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸான பலனை வந்து கொடுக்கும். எங்காவது பயணங்கள் போகும்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு போனீங்கன்னா அந்த காரியம் வந்து அற்புதமாக நடக்கும். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 19ஆம் தேதி 20ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் வந்து பயணிப்பார். அங்கே வந்து சுக்கரனோடையும் குருகோடையும் இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் எந்த செயலை தொட்டிங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அற்புதமாக நடக்கும். அதனால நல்ல விஷயத்துக்காக அந்த 2 நாட்களை வந்து பயன்படுத்திக்கங்க. துளாராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 6ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. வழிபாடுன்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து உங்களுக்கு சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.